நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 job with உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நமது தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக 38 மாவட்ட அடிப்படையில் வரக்கூடிய எல்லா வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தியும் நம்ம சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் வீக்ஸா நம்ம வந்து அப்டேட் பண்ணிட்டே வந்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் வந்து போட்டிருந்தோம், நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து போட்டிருந்தோம், அதே மாதிரி திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல அனௌன்ஸ் பண்ணது போட்டிருக்கோம். இன்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு டிஸ்ட்ரிக்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. அதோட அப்டேட்டை பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 7 வகையான போஸ்டிங் வந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு தேர்வும் கிடையாது நண்பர்களே, நேர்காணல் மட்டும்தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களோட அப்ளிகேஷன் போய் சேர வேண்டிய கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா 18/6/2025 வந்து சொல்லியிருக்காங்க. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இன்னைக்கே நீங்க வந்து அப்ளை பண்ணுங்க. உடனே வந்து ஸ்பீட் போஸ்ட்ல வந்து அனுப்புனீங்கன்னா தான் 18/6/2025க்குள்ள உங்களோட அப்ளிகேஷன் வந்து போய் சேரணும். இதோடைய முழு டீடைல்ஸ் பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணிங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப்ல இருந்து கிரியேட் பண்ணிக்கோம். ஸோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனே உடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க நம்ம இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் நமது தமிழ்நாட்டிலிருந்து மாவட்ட நலவாழ்வு சங்கம் திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன போஸ்டிங் இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற போஸ்டிங் வந்து மருத்துவ அலுவலர் மெடிக்கல் ஆபீசருக்கு வந்து கொடுத்திருக்காங்க. இதுக்கான அடிப்படை தகுதி அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா MBBS வந்து கண்டிப்பா வந்து முடிச்சிருந்திருக்கணும். கூடுதல் தகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா டிப்ளமோ, MD, public health இந்த மாதிரி ரிலேட்டட் எடுத்து படிச்சுக்கணும். இல்லைன்னா 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். பேசிக் நாலேஜ் கம்ப்யூட்டர் இருக்கணும். ஸோ இதுக்கு மாத சம்பளம் 60,000 ரூபாய் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இரண்டாவது போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா district public private mix coordinator கொடுத்துருக்காங்க. போஸ்ட் கிராஜுவேட் 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸோட வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் நாலேஜுக்காக வந்து கொடுத்துருக்காங்க. டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் சரி, டிகிரி முடிச்சிருந்தாலும் சரி விண்ணப்பிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலி பணியிடங்கள், மாதம் 26,500 ரூபாய் சம்பளம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மூன்றாவது போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் டிஆர்டிபி கோஆர்டினேட்டர் கொடுத்துருக்காங்க. டிகிரி வந்து முடிச்சுக்கணும், கம்ப்யூட்டர் கோர்ஸ் வந்து கண்டிப்பா வந்து முடிச்சுக்கணும், டிரைவிங் லைசன்ஸ் கண்டிப்பா இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ 26,500 ரூபாய் சம்பளம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. நான்காவது பணி வந்து பாத்தீங்கன்னா முதுநிலை சிகிச்சை பார்வையாளர் சீனியர் ட்ரீட்மெண்ட் சூப்பர்வைசருக்கு வந்து டிகிரி வந்து முடிச்சுக்கணும். Certificate of course computer operation related எடுத்து படிச்சுக்கணும். டூ வீலர் லைசன்ஸ் கண்டிப்பா இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான மாத சம்பளம் 19,800 ரூபா வந்து சொல்லியிருக்காங்க.
ஐந்தாவது பணி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா முதுநிலை காச நோய் ஆய்வக மேற்பார்வையாளர் சீனியர் டியூபர்குலோசிஸ் லெபார்டரி சூப்பர்வைசருக்கு தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. கிராஜுவேட் இல்லைன்னா diploma in medical lab related எடுத்து படிச்சிருக்கணும். டூ வீலர் லைசன்ஸ் கண்டிப்பா இருக்கணும். கம்ப்யூட்டர் கோர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மினிமம் ஏதாவது ஒரு 2 months course அது வந்து முடிச்சிருக்கணும். ஸோ இதுக்கு வந்து 2 காலி பணிங்க அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணி 19,800 ரூபா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஆறாவது பணி எடுத்துட்டீங்கன்னா NTEP ஆய்வக நுட்பனருக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அதாவது மைக்ரோஸ்கோபிஸ்டுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுங்க. 10th 12th முடிச்சவங்க வந்து விண்ணப்பிக்கலாம். கம்ப்யூட்டர் கோர்ஸ் கண்டிப்பா இருக்கணும். ஸோ இதுக்கு வந்து மாத சம்பளம் 13,000, 2 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்கன்னா ஓட்டுநர் டிரைவர் போஸ்டிங் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா higher secondary school certificate, permanent driving school அந்த லைசன்ஸுக்கு ஹெவி மோட்டார் வெஹிக்கிளுக்கு வந்து வச்சிருந்துருக்கணும். ஸோ அப் டு டேட் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ரெனியூவல் பண்ணிருக்கணும். 2 காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. மாத சம்பளம் 13,500 ரூபா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த இதர தகுதிகள்னு சொல்லிட்டு இதுல வந்து கொடுத்திருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா விண்ணப்பதாரர்கள் தங்கள் தகுதிக்கான சான்றிதழ்கள் ஆகியவற்றின் சான்றுமிட்ட நகல், அட்டஸ்டட் ஜெராக்ஸ் காப்பி, அதாவது உங்களுடைய எல்லா மேண்டேட்டரி டாக்குமெண்ட்டையும் எடுத்து என்ன சர்டிபிகேட் எடுத்துட்டு ஒரு கிரீன் சிக்னேச்சர் போடுற ஒரு அட்டஸ்டட் ஒன்னு ஒரு லா முடிச்சவங்களா இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு MBBS இந்த மாதிரி கிரீன் சிக்னேச்சர் முடிச்சவங்க யார் வேணும் போடுறாங்களோ அவங்கள்ட்ட போயிட்டு நீங்க டைரக்டா அந்த சர்டிபிகேட்டுக்கு நீங்க எல்லாத்தையுமே அட்டஸ்டட் வாங்கலாம். ஸோ அதுதான் இதுல வந்து சொல்லியிருக்காங்க. விண்ணப்பங்கள் அனுப்பப்படும் முறையின் மேல் பதவியின் பெயரை கட்டாயம் குறிப்பிடணும். நீங்க தபால்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த போஸ்டிங் வந்து ஹெட்டிங்ல வந்து நீங்க மென்ஷன் பண்ணிக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஒருத்தர் ஒரு பதவி தான் விண்ணப்பிக்கணும் கிடையாதுங்க. பல்வேறு பல்பட்ட பதவிக்கு வந்து நீங்க விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பிட்ட பதவியின் எக்காரணத்திற்காகவும் மாற்றம் செய்ய முடியாது. ஒன்ஸ் நீங்க அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு மாற்றம் செய்ய முடியாது. இதனுடன் வந்து பாத்தீங்கன்னா 30 ரூபாய் மதிப்புள்ள தபால் தலை ஒட்டிய சுய விலாசமிட்ட கவர்கள் 2 அட்டாச்மெண்ட் பண்ணி அனுப்பணும் என்று சொல்லியிருக்காங்க. மாநில நல சங்கம் NTEB வழிகாட்டுதலின்படி தொகுப்பூதியம் வழங்கப்படும். தகுதியுள்ள விண்ணப்பத்தை சொந்த செலவில் நேர்காணலுக்கு வரணும். அதாவது அவங்கவுங்களுடைய ஓன் இன்ட்ரெஸ்ட் அடிப்படையில தான் வந்து பாத்தீங்கன்னா இன்டர்வியூக்கு வந்து வரணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து செய்தி வந்ததிலிருந்து 2 வாரங்களுக்குள்ள, அதாவது 18/6/2025 இன்னையிலிருந்து சரியா 3 நாட்கள் மட்டும்தான் நண்பர்கள் இருக்குது. ஸ்பீட் போஸ்ட் அனுப்புனீங்கன்னா உடனே போய் சேர்ந்துரும். இல்ல நீங்க திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் இருக்கீங்கன்னா நீங்க நேரடியா போய் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரே நல்ல வேலை வந்து முடிஞ்சிடும். அனுப்ப வேண்டிய முகவரி வந்து இதுல வந்து கொடுத்திருக்காங்க. துணை இயக்குனர் மருத்துவ பணிகள் காசநோய் 77, மாவட்ட காசநோய் மையம், அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகம், திண்டுக்கல் 624001. ஸோ இந்த அட்ரஸுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா 18/6/2025 கிளம்பும். ஸோ உங்களோட பயோடேட்டா அட்டாச் பண்ணிடுங்க. அட்ரஸ் ப்ரூஃப்க்கு ஏதாவது பண்ணிக்கோங்க. பர்த் சர்டிஃபிகேட்டுக்கு அட்டாச் பண்ணிங்க. Education qualification, computer certificate, other relevant certificate, experience certificate, education qualification certificate. So இந்த அதே மாதிரி போட்டோ, இந்த எல்லா டீட்டெயில்ஸ் முடிச்சுட்டு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் நீங்களே ரெடி பண்ணணும். உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்ம டெலிகிராம் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுல நாங்க நிறைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அப்லோட் பண்ணிக்கோம். அதுல இருந்து நீங்க டவுன்லோட் எடுத்து மாடிஃபை பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம்.
சொல்ல ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் வந்திருக்கும் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ், ஃபேஸ்புக் எல்லாம் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லை நண்பர்களே, இந்த நோட்டிபிகேஷன் லிங்க் இருக்கட்டும், அபிஷியல் வெப்சைட் லிங்கா இருக்கட்டும், அபிஷியல் அப்ளிகேஷன் லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். அது நீங்க பார்த்துட்டு இருக்கோம். இதே மாதிரி உங்க ஊரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு நீங்க வேலை தேடிட்டு இருக்கீங்களா? இதோ நம்ம சேனல் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு நண்பர்களே. உங்க ஊரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வந்து நீங்க மென்ஷன் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் வந்து திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் வந்து கேட்டிருந்தீங்க. இதோ திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டான வேலைவாய்ப்பு அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணதை நம்ம வீடியோ வந்து போட்டுட்டோம். அடுத்த டிஸ்ட்ரிக்ட் ஏதாவது வேலை வந்துச்சு அப்படின்னா நம்ம சீக்கிரமா வந்து சந்திப்போம். So thank you friends, thank you so much, all the best for your career.